நேருவோட குடும்பத்தில் இருக்கிறவங்களே ஏன் அவரோட பேரை குடும்ப பேரை சேர்த்தாம இருக்காங்க?
தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குடும்ப பேருன்னு ஒன்று கிடையாதுங்க. அப்பா பேர் இல்லைன்னா இனிஷியல் இதை தாங்க ஆட் பண்ணிக்குவாங்க. ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, சோனியா காந்தி, மேனகா காந்தி, ராகுல் காந்தி, வருண் காந்தி.
வணக்கம் and welcome back to our channel Tamil Kanavu.
अगर नेहरू जी के नाम का उल्लेख नहीं हुआ तो कुछ लोगों के बाल खड़े हो जाते हैं, उनका लहू एकदम गर्म हो जाता कि नेहरू जी का नाम क्यों नहीं दिया। आदरणीय सभापति जी, मैं बहुत आश्चर्य होता है कि चलो भाई, हमसे कभी छूट जाता होगा नेहरू जी का नाम, और छूट जाता होता तो हम ठीक भी कर लेंगे क्योंकि वो देश के पहले प्रधानमंत्री थे। लेकिन मुझे ये समझ नहीं आता है कि उनकी पीढ़ी का कोई व्यक्ति नेहरू सरनेम रखने से डरता क्यों है? क्या शर्मिंदगी है नेहरू सरनेम रखने से, क्या शर्मिंदगी है? इतना बड़ा महान व्यक्तित्व अगर आपको मंजूर नहीं है, परिवार को मंजूर नहीं है, और हमारा
அதாவது நம்ம நரேந்திர மோடி என்ன சொல்கிறாருன்னா,
நாங்கள் வந்து நேருவோட பேரை வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் நெம்ப சூடாகிறாங்க. அட சரியப்பா, நாங்கள் ஏதோ ஒரு பழக்கத்தில் மறந்துட்டோன்னே வச்சுக்கோங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேருவோட குடும்பத்தில் இருக்கிறவங்களே ஏன் அவரோட பேரை குடும்ப பேரை சேர்த்தாம இருக்காங்க? எனக்கு அது மட்டும் புரியவே இல்லைங்க. ஆனால் அவர் தான் ரொம்ப சுதந்திர போராட்டத்துக்கெல்லாம் பாடுபட்ட மகானாச்சே, அவரோட பேரை ஆட் பண்ணுறதுல உங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் சொல்லுங்கள்
அப்படின்னு கேட்டிருக்காருங்க. சரி, இந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு தெளிவுபடுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குடும்ப பேருன்னு ஒன்று கிடையாதுங்க. அப்பா பேர் இல்லைன்னா இனிஷியல் இதை தாங்க ஆட் பண்ணிக்குவாங்க. சரி சரி, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அந்த ஜாதி பேர் வைக்கிறது அந்த கலாச்சாரம்லாம் இருந்தது தான். ஆனால் இப்போல்லாம் நம்மெல்லாம் ரொம்ப டெவலப் ஆகிட்டோங்க. ஆனாலும் இந்த பாஸ்போர்ட்காரன் ரொம்ப தொல்லை பண்ணுறான். அப்போ கூட நம்ம அப்பா பேரை தாங்க ஆட் பண்ணுறோம், குடும்ப பேரெல்லாம் வைக்கிறது இல்லைங்க. சரி வாங்க, நம்ம மோடியோட கேள்விக்கு வருவோம். காந்தியோட பேரை எதுக்கு நேருவோட குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பின்னாடி வச்சுருக்காங்க? அதுக்கு முன்னாடி நேருவோட குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பேரெல்லாம் வரிசையாக ஒரு தடவை பார்த்துருவோங்க. ஜவஹர்லால் நேருவோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பொண்ணு பேர் வந்து இந்திரா காந்திங்க. இந்திரா காந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. இதில் ராஜீவ் காந்தி பார்த்திங்கன்னா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க, ஒரு பொண்ணு பையங்க. அதே மாதிரி அந்த பக்கம் சஞ்சய் காந்திக்கு பார்த்திங்கன்னா வருண் காந்தின்னு.
அதோட முடியலைங்க. இப்போ இந்த ராஜீவ் காந்தியோட மனைவி வந்து சோனியா காந்திங்க. அதே மாதிரி சஞ்சய் காந்தியோட மனைவி வந்து மேனகா காந்திங்க. வடக்கில் இருக்கிற இன்னொரு கலாச்சாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்களெல்லாம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷங்க வீட்டில் இருக்கிறவங்களோட குடும்ப பேரை வந்து அவங்க மாற்றிக்கணுங்க. அதனால் அவங்க பேரும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ நம்ம முதல்ல ஆரம்பித்த இடத்துக்கே வந்து நின்றுருக்கோம். மோடி அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்னு பார்ப்போங்க. இது ரொம்ப சிம்பிளான ஆன்சர் தாங்க. அதாவது ஜவஹர்லால் நேருவோட பொண்ணு இந்திரா காந்தி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வீட்டுக்கார் அதாவது புருஷனோட பேர் பார்த்தீங்கன்னா ஃபெரோஸ் காந்திங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொன்னேங்க, அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா புருஷங்க வீட்டில் இருக்கிற குடும்ப பேரை தான் வந்து வடக்குலலாம் வந்து இருக்கிறவங்க வச்சுக்குவாங்க அப்படின்னு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திரா அப்படிங்கிற பேரில் வந்து இந்திரா காந்தியை அவங்க மாற்றிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வரவங்க எல்லா அவங்களோட வம்சாவளிங்கிறனால அந்த குடும்ப பேரான காந்திங்கிறதையே அவங்களும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். இந்த குடும்பத்திலேயே வந்தவங்களான பிரியங்கா காந்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கல்யாணம் ஆனது பார்த்தீங்கன்னா வத்ராங்கிற குடும்ப பேர் வச்சுருக்கிறவங்களோடங்க. அதாவது அவரோட புருஷன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் வத்ராங்க. அதனால் பிரியங்கா காந்தியோட பேரும் பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி வத்ரான்னே வச்சுக்கிட்டாரு. அது மட்டும் கிடையாதுங்க, பிரியங்கா காந்தியோட பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க பேர்லேயும் பின்னாடி வத்ராங்கிறது தான் வச்சுருக்காங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மோடி வந்து மாநிலங்களவையில் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டது சரியா, இல்லை சும்மா வந்து கடந்த சில நாளாக இந்த அதானியோட மேட்ரு ரொம்ப பூதாகரமாக ஆகிறனால அதை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி பேசியிருக்காரா? கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.